Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கு மக்களுக்கு. நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸில் ஒன்லியும் சட்ட சம்பந்தமான விஷயங்கள் மட்டும்தான் போடுவோம். அதனால் வந்து நீங்கள் என்ன சட்டம் தெரிஞ்சு கொள்ளணுமோ அதை வந்து நீங்கள் வேல்யூ அப்டேட்ஸு நம்ம யூடியூப் சேனல் பேஜில் போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து மக்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். சட்டம் எல்லாரும் தெரிஞ்சு கொள்வார்கள். சட்டம் என்பது அடிப்படையானது. சட்டம் தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால் வந்து நம்ம சட்டத்தை வந்து இதில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக அப்டேட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வழக்கு மற்றும் சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த குடிமக்கள் சட்டம் 2007. அதாவது மூத்த குடிமக்களுக்காக வந்து பாதுகாப்புக்காக இந்த சட்டம் வந்து சட்டமன்றத்தில் வந்து நாடாளுமன்றத்துலேயும் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டம் வந்து மிகவும் முக்கியமானது என்னென்னா, யாரும் வந்து மூத்த குடிமக்களை ஏமாற்றிடக்கூடாது. அப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா வந்து அதற்குண்டான சட்ட வடிவங்களை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மற்றும் அவங்கள வந்து தாய் தந்தையரை வந்து நன்றாக பராமரிக்க வேணும் என்பதும் ஒரு காரணியாக, முக்கிய காரணியாக இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க இந்த சட்டம். இந்த சட்டத்தின் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூத்த குடிமக்கள் சட்டத்தின் கீழ் மகள் வந்து தனது நிலையான வைப்பு தொகை நகைகளை வயதான தாய்க்கு திருப்பி தர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு தந்தை இருக்கார். அவர் வந்து ஒரு 80 லட்சம் ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் 90 லட்சம் ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் வந்து வச்சுருக்காரு. நாமினியாக வந்து தன்னுடைய மனைவி, அதாவது தாயை வந்து போட்டிருக்காரு. மற்றும் அவர் இறக்கும் சூழ்நிலை வருகிறது. இறக்கும் பொழுதே வந்து பணம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதற்கு பின்னாடி, இறந்ததற்கு பின்னாடி வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஹிந்து சக்சஷன் ஆக்ட் படி வந்து அந்த மொத்த அமௌண்ட்டையும் மூணு பாகமாக பிரிக்கணும். ஆனால் அப்படி பிரிக்காமல் மகனும் மகளும் வந்து தாயிடம் என்ன வாக்குறுதி கொடுத்துட்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு பணத்தை ஃபுல்லாக கொடுத்துரு, உன்னுடைய பாகத்தையும் சேர்த்து, நாங்கள் அதில் வர வட்டியை வந்து உனக்கு கொடுத்து உன்னை பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை நம்பி அவங்களுடைய பாகத்தையும் வந்து கொடுத்துட்றாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, தாய் வந்து மகனுக்கும் மகளுக்கும் கொடுத்துட்றாங்க. அதாவது 80 லட்சமும் 90 லட்சமும் சேர்த்து மொத்தமாக கொடுத்துட்றாங்க.
இது கொடுத்ததுக்கு பிற்பாடு வந்து மகன் வந்து சரியாக காரியத்தை செய்து வருகிறார். மகள் வந்து பராமரிக்க தவறி விடுகிறார். அதனால் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து தாய் வந்து கொடுக்குறாங்க மனு. கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதற்கு பிற்பாடு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு செல்கிறது. உயர்நீதிமன்றத்தில் தான் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மகளுடைய வந்து பணம், அதாவது மகளுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை வந்து மூத்த குடிமக்கள் செக்ஷன் 23 வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. அதாவது அந்த வழக்கையும் அந்த 23 செக்ஷன் என்ன சொல்கிறது என்பதையும் நாம் பார்க்கலாம். அதாவது பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலன் புரியும் சட்டம் 2007இன் கீழ் வங்கிகளில் வைத்திருக்கும் நிலையான வைப்புத்தொகை, நகைகள் மற்றும் பிற சொத்துக்கள் சொத்தாக கருதப்படுகின்றன என்று சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டு உள்ளது. என்ன சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமீபத்திய தீர்ப்பில் நிலையான வைப்புத்தொகை, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் மற்றும் நகைகள் மூத்த குடிமக்கள் சட்டம் 2007இன் கீழ் சொத்தாக கருதப்படுகின்றன என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதில் சொத்து பரிமாற்றங்களை கையாளும் சட்டத்தின் பிரிவு 23ஐ மேற்கோள் காட்டி ஒரு வயதான பெண் தனது மகளுக்கு எதிராக கூறிய கோரிக்கையை நீதிமன்றம் ஆதரித்தது. மூத்த குடிமக்கள் சட்டம் 2007 குழந்தைகள் அல்லது சட்டப்பூர்வ வாரிசுகள் தங்கள் வயதான பெற்றோரை பராமரிக்கும் பொறுப்பை கொண்டுள்ளன என்று கூறுகிறது. பல சந்தர்ப்பங்களில் வயதான தனிநபர்கள் தங்கள் சொத்துக்களை தங்கள் குழந்தைகளுக்கு மாற்றலாம் அல்லது பரிசீலிக்கலாம். அவர்கள் வயதான காலத்தில் தங்களை சேவைகளை பூர்த்தி செய்வார்கள் என்று எதிர்பார்ப்புடன். இருப்பினும் குழந்தைகள் அல்லது சட்டப்பூர்வ வாரிசுகள் இந்த கடமையை நிறைவேற்ற தவறினால் இந்த சட்டம் சொத்துக்கள் அல்லது சொத்தை மீட்டெடுக்க அனுமதிக்கிறது. வழக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வழக்கு விவரங்களின்படி தாய் ஆரம்பத்தில் தனது மகள் பராமரிப்பு வழங்க தவறியதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். ஆனால் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. பின்னர் அந்த முடிவை எதிர்த்து தாய் சென்னை நீதிமன்றத்தில் அணுகி நிவாரணம் கோரினார். தாயின் கூற்றுப்படி அவரது மறைந்த கணவர் ரூபாய் 80 லட்சம் மற்றும் ரூபாய் 90 லட்சம் மதிப்புள்ள இரண்டு நிலையான வைப்புத் தொகைகளை வைத்திருந்தார். அதற்கு அவர் பரிந்துரைக்கப்பட்டவராக பட்டியலிடப்பட்டார். அவரது மறைவுக்கு பிறகு அவர் வைப்புத் தொகை தனது சொந்த பெயருக்கு மாற்றினார். இருப்பினும் அவரது மகளும் மகனும் மேற்கூறிய நிலையான வைப்புத் தொகைகள் உள்பட அனைத்து சொத்துக்களையும் சமமாக பிரித்து தங்கள் தாய்க்கு வட்டியை தொடர்ந்து செலுத்துவதற்கு முன்பு ஒப்புக்கொண்டனர். இதையும் மீறி மகள் ஏமாற்றி தாயின் கையொப்பத்தை பெற்று நிலையான வைப்புத் தொகையை தனது சொந்த பெயருக்கு மாற்றிக்கொண்டு தாய்க்கு வட்டி செலுத்துவதை நிறுத்தினாள். நீதிமன்றத்தின் கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒப்புக்கொண்டு கொள்ளப்பட்டபடி தனது தாய்க்கு வட்டியை செலுத்த தவறிய மகளுக்கு எஃப்டியில் சட்டவிரோதமாக மாற்றப்பட்டதை நீதிமன்றம் கவனிக்கிறது என்று கருதுகிறது. மேலும் குடியேறியவர்கள் செயல்களை கருத்தில் கொண்டு பிரிவு 23 விலக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. வைப்பு தொகையை தனது குழந்தைக்கு மாற்றினாலும் அதற்கு ஈடான தாய் கவனித்து கொள்ளப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீர்வு காண்பவராக மகள் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதை நீதிமன்றம் ஒத்துக்கொண்டு உள்ளது. சட்டமன்றத்தின் நோக்கமும் சட்டத்தின் விதிமுறைகளும் சில இடமாற்றங்களை செல்லாது என்று அறிவிக்கும். உணர்ச்சி ரீதியாக சார்ந்திருக்கும் மூத்த குடிமக்களை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் உணர்ச்சி பூர்வமான ஆதரவை வழங்குவதாக கூறி உறவினர்கள் சொத்தை அபகரிப்பார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பரிவர்த்தனை வழிவகுத்த நடத்தை அல்லது மோசடியான அடிப்படையான கொண்டுள்ளதால் அத்தகைய பிரிவுகளை செல்லாது என்று அறிவிக்கப்படலாம் என்று சட்டமன்றம் நினைத்தது. எனவே பிரிவு 23இன் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனையை குடியேறியவரின் நடத்தையின் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். பரிமாற்ற பத்திரம் உள்ள குறிப்பிட்ட நிபந்தனையை குறிப்பிடாமல் இருக்கலாம், இருக்கவும் கூடாது. மூத்த குடிமக்கள் சட்டம் 2007 சட்டப்பிரிவு 23இல் சொத்து பரிமாற்றம் செல்லாது என கருதப்படும் சூழ்நிலைகள் கொண்டு காட்டப்பட்டுள்ளன. இந்த சட்டம் இயற்றப்பட்ட பிறகு ஒரு மூத்த குடிமகன் தனது சொத்தை மாற்றினால் மாற்றுபவர் அடிப்படை வசதிகள் மற்றும் உடல் தேவைகள் மாற்றுபவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நிபந்தனையுடன் மாற்றுபவர் இந்த கடமையை நிறைவேற்ற தவறினால் சொத்து பரிமாற்றம் மோசடியாகவோ கட்டாயமாகவோ அல்லது தேவையற்ற செல்வாக்கின் கீழ் செய்யப்பட்டதாக கருதப்படும் என்று கூறுகிறது நீதிமன்றம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் தீர்ப்பாயத்தால் மாற்றத்தை செல்லாது என்று அறிவிக்கும் விருப்பத்தை கொண்டுள்ளார்கள் என்று நீதிமன்றம் கூறுகிறது. அதாவது வந்து என்ன அப்படின்னா, இந்த மூத்த குடிமக்கள் சட்டம் 2007 வந்து அவர்களை பாதுகாப்பதற்காக இயற்றப்பட்டது. மற்றும் வந்து அவர் குழந்தைகள் தாய் தந்தைகளை சரியாக வந்து கவனித்து கொள்ள வேண்டும். அதுவும் பணத்தை பெற்றுக்கொண்டு பின்பு கவனிக்காமல் சொத்துக்களையோ நகைகளையோ அனைத்தையும் அவர்களிடம் அபகரித்து கொண்டு சரியாக பார்க்கவில்லை என்றால், பராமரிக்கவில்லை என்றால் அது திருப்பி வந்து அவர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய உள்ள ஒரு சட்டம் 23 செக்ஷன் வந்து பிரிவு இருக்கிறது என்று உயர் நீதிமன்றம் வந்து வழக்கில் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டுள்ளது. இந்த விஷயத்தை குறிப்பிட வேண்டும் என்பதற்காக இந்த மூத்த குடிமக்கள் சட்டம் 2007 மற்றும் அதனுடைய வழக்கு, அந்த சட்டத்தில் 23 பிரிவு அனைத்தையும் நாம் வந்து இதில் சேர்த்து காணொலியில் பதிவு செய்துள்ளோம். நம்முடைய Value Updates பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க ஆல்ரெடி அப்படின்னீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மக்கள் எல்லாரும் சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.